வணக்கம். எனக்கு இப்போ என்ன கேள்வினா, மனிதர்கள் எவ்வளவோ இந்த கொடூர கோர சம்பவங்களை நிகழ்த்துறாங்க, பாலியல் வன்புணர்வு செய்கிறாங்க, கொலை செய்கிறாங்க, சாதிய ரீதியாக வந்துட்டு ஆணவ கொலை செய்கிறாங்க, இது மாதிரி பல குற்றங்களை செய்கிறாங்க, பல மனித விரோத செயல்களை, கொடூரமான செயல்களை செய்கிறாங்க. இந்த செயல்களை செய்யும்போது அதில் வந்து இப்போ ஒரு பாலியல் வன்புணர்வோ ஒரு கொலையோ செய்யும்போது அந்த தனிப்பட்ட நபரை வந்துட்டு மக்கள் அந்த நேரத்தில் கோபத்தில் அவரை வந்து கொல்லணும், அவன் மூஞ்சில ஆசிட் அடிக்கணும், அவனை வந்துட்டு நடு ரோட்டில் சுடணும் இப்படின்ட்டு கோபத்தில் பேசுவாங்க. ரொம்ப கடுமையாக கோபத்தில், அதுதான் சட்டத்திற்கு புறம்பான ஒரு தண்டனைகளாக இருந்தாலும் அந்த நேரத்தில் பேசுவாங்க. ஆனால் இதுவே யாரோ ஒருத்தர் ஒரு நயவஞ்சகர் கிளம்பி வந்து இவரை அந்த கொன்னார்ல அவரை வந்து ஒரு ஒரு சாதி அடையாளம் பூசி, அவருக்கு வந்து ஒரு அது மத அடையாளம் பூசி அவரை வந்துட்டு இது ஒரு அரசியல் மயமாக பார்த்தாங்கன்னா அப்போ ஒட்டுமொத்த மக்களும், அதாவது அந்த நடந்த கொலையில நிஜமாலே சாதி அடையாளம், அதாவது இப்போ ஆணவ கொலை இருக்குன்னா அங்கே ஒரு சாதி அடையாளம் இருக்குது, அந்த சாதிய உணர்வோடு தான் பண்றாங்க. அப்போ அதை வந்து மக்கள் வந்து கண்டிப்பாங்க. ஆனால் இதை வந்துட்டு ஒரு அர்த்தமே இல்லாமல் வந்துட்டு சுய வன்மத்துக்காக பண்ணும்போது ஒட்டுமொத்த மக்களும், அதாவது பாதிக்கப்பட்ட தரப்புல அந்த தரப்புல இருக்கக்கூடிய அந்த மக்கள், ஏன்னா அப்படிதானே வந்துட்டு இந்த நியூஸ் சேனல்லாம் பண்ணுது. சில நேரங்களில் வந்துட்டு சில பேர் வந்து இதை அரசியல் மயமாக்கணும்ட்டு பாதிக்கப்பட்டவர்களை ஒரு குறிப்பிட்ட அவங்களுக்கு ஒரு அடையாளத்தை கொடுத்து, பாதித்தவங்களை ஒரு குறிப்பிட்ட அடையாளத்தை கொடுத்து செய்யும் போது எல்லா மக்களுமே, எல்லா தரப்பு மக்களுமே வந்துட்டு கழுவி ஊற்றுவாங்க. ஏண்டா கொன்னவன் எவனோ ஒரு அரக்கன், ஒரு மிருகம், அவனை வந்துட்டு இதுக்கு வந்து நீ வந்து ஒரு ஒட்டுமொத்த சமுதாயத்தையும் இதை வந்து ஒரு ஒட்டுமொத்த மதத்தை சேர்ந்தவர்களும் நீ வந்துட்டு அவங்க மீது வந்துட்டு பழி சுமத்த பார்க்குறேன்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து காரி துப்புவாங்க. ஆனால் இந்த விஷயம் ஏங்க நாய்ங்க விஷயத்துல நடக்க மாட்டேங்குது? ஒரு நாய் கடிச்சுன்னா அங்கே பல தெருநாய், ஏங்க நீங்கள் குற்றம் சாட்டுறவங்க எத்தனை பேர் உங்க எவ்வளவோ தெருநாய் அது பாட்டுக்கு படுத்துட்டு இருக்கும், நீங்கள் அந்த கிட்ட போயிருப்பீங்க, பைக்கை பார்க் பண்ணிப்பீங்க, எதுவுமே பண்ணிருக்காது. அப்போ ஏங்க அப்போ நாய்ங்களுக்கு மட்டும் இந்த விதிவிலக்கு நீங்கள் வைக்கிறீங்க? அதாவது எல்லா ஒடுக்குமுறைக்கு எதிராக பேசுகிறவர்கள் எல்லா பல பேர் இருக்காங்களே, ஒடுக்குமுறை இந்த மாதிரி இது எல்லாத்துக்குமே அகேன்ஸ்டாக பேசுகிறவங்க இருக்காங்களே, அவர்கள் வந்து என்ன சொல்றது, சாதி எதிராளிகளாக இருக்கலாம், இப்போ பெரியாரிஸ்டாக இருக்கலாம், அம்பேத்கரிஸ்டாக இருக்கலாம். இவர்கள்லாம் நான் வந்துட்டு தனிப்பட்ட முறையில் மதிக்கிறவன், அந்த அடிப்படையில் நான் சொல்கிறேன். செக்குலர் ஹியூமனிஸ்டாக இருக்கலாம், ஆன்டி ரேசிஸ்டாக இருக்கலாம், இந்த மாதிரி மத நல்லிணக்கம் பேசுகிறவங்களா இருக்கலாம். இவங்க எல்லாருமே வந்துட்டு ஒரு அப்ரஷனுக்கு அகேன்ஸ்டானவங்க தான். ஆனால் இவங்க எல்லாருக்குமே ஒரு ஒற்றுமை இருக்குங்க. என்னதுன்னா, இவர்கள் எல்லா அப்ரஷனுக்கு அகேன்ஸ்டாக பேசுவாங்க, ஆனால் அனிமல்ஸ்னு வந்து அவங்களும் அப்ரஸர் தான், மனிதன் தான் முக்கியம் அப்படின்பாங்க. நான் என்ன கேட்குறேன், இதே தானே வந்து இந்த ஒரு
அடையாளங்களுக்குள்ள சுருங்கி கிடக்கக்கூடிய ஆட்களும் பேசுறாங்க. எனக்கு என் மதத்தை சேர்ந்தவன் மட்டும்தான் முதல்ல முக்கியம், என் சாதியை சேர்ந்தவன் தான் முக்கியம், அப்புறம் தான் மற்றவங்களாங்கிறாங்க. அதே தானே நீங்களும் பேசுறீங்க. அப்படி என்ன வேறுபாடு ஆயிடுச்சு? நான் என்ன கேட்குறேன், விலங்குகளுக்கு மானம் கிடையாது. இப்போ நீங்கள் விலங்குகளுக்கு வந்து இப்போ இந்த படத்துல இந்த ஏதோ ஒரு காளிகாம்பாள் படத்துல போட்டிருக்க மாதிரி யானைக்கு ஒரு சட்டையை போட்டிருக்காங்க. அந்த சட்டையை நீங்க வந்து பிச்சு எடுக்கிறீங்கன்னா ஐயோ அதோட மானத்தை வாங்கிட்டேன்னு சொல்ல போறது கிடையாது. அதுங்களுக்கு அது மானமாவே அதுங்க உணராதுங்க. ஆனா அதுங்களுக்கு வலி இருக்குல்லங்க, அதுங்களுக்கு வேதனை இருக்குங்க, அதுங்க வாழணுங்கிற ஆசை இருக்குங்க. அதனால தாங்க கொல்ல போனா அதுங்க பயந்து தெரிச்சு ஓடுதுங்க. அதுங்களுக்கும் வந்துட்டு வாழணும்னு ஆசைனா அதுங்க இந்த கான்செப்ட்லாம் அதுங்களுக்கு தெரியாது. அந்த நேரத்துல வந்து தங்களுக்கு ஏதோ ஒரு அச்சம் இருக்கு, ஒரு உயிருக்கு ஆபத்து இருக்கு அப்படின்னு அந்த உணருதுங்கல்ல, லைட் ஆஃப் ஆயிடுமோன்னு உணருதுங்கல்ல, அதுங்க தப்பிச்சு ஓடணும் தான் நினைக்குதுங்க, அதுங்க வாழணும் தானே நினைக்குதுங்க. அதுங்களுக்கு நீங்க நாள் முழுக்க வந்து ஒண்ணுமே ஒரு என்ன சொல்றது சுவையே இல்லாம ஒரு சாப்பாடை போட்டுட்டு நல்ல சுவையான சாப்பாடு போட்டா அதுங்களோட அந்த எக்ஸ்பிரஷன் வேறுபாடு தெரியும். இதே தானே மனிதர்களுக்கும் நல்ல சாப்பாடு சாப்பிடாம இருக்கோம், நல்ல சாப்பாடு சாப்பிட நம்ம அப்படியே நிறைவா உணர்றோம்ல. இந்த உணர்ச்சிகள்ல அதுங்களுக்கும் இருக்குல்ல. நான் எதுக்கு சொல்றேன்னா, நம்ம மனிதர்களுக்கு விலங்குகளுக்கு வேறுபடுத்துறது வந்துட்டு நம்ம வந்துட்டு அதுங்களுக்கு அறிவு இருக்கு, நம்மளுக்கு அறிவு இல்லைன்னு சொல்றோம். அப்ப அறிவில்லாத மனிதர்களை வந்து என்ன வேணாலும் பண்ணலாம், தப்பு இல்லையா? அந்த மாதிரி தான் இருக்கு நீங்க பேசுறது. ஒருத்தவங்க வந்து மனநலம் பாதிக்கப்பட்டிருக்காங்க, அவங்களுக்கு மூளை வளர்ச்சி குறைவா இருக்குன்னா அப்ப அவர்கள் என்ன வேணாலும் பண்ணலாமா? மனிதர் ரெண்டு காலு ரெண்டு மூக்கு, சரி ரெண்டு காலு ரெண்டு கையுங்கிறது மட்டும் வந்துட்டு இது கிடையாது, இல்ல ஜீன்ஸ் மட்டும் வந்துட்டு அடையாளம் கிடையாது. ஜீன்ஸ் எல்லாமே விடுங்க, ஒரு பேச்சுக்கு ஒரு இதுக்காக ஒரு கேலிக்காக கேட்கறேன், உடனே இதை பிடிச்சிக்காதீங்க, ஒரு கேலிக்காக கேட்கறேன். ஒரு ஏலியன் வராங்கன்னு வச்சுக்கோங்களேன், பல ஆயிரம் கோடி பல லட்சம் கோடி கிரகங்கள் இருக்கிறதுல அறிவியல் ரீதியாவே மற்ற கிரகங்கள்லயே வந்துட்டு அறிவு பொருந்திய வாழ்க்கை இருப்பதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்குங்கிறாங்க. ஒரு பேச்சுக்கு சொல்றேன், வராங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவர்கள் வேற்று இனம், ஆனா அவர்களும் நம்மளை மாதிரி அறிவு பொருந்தியவர்களாக இருக்காங்க. அப்ப நீங்க வேற்று இனம்னு பாப்பீங்கன்னா இல்ல நம்மளுக்கும் அவங்களுக்கும் ஒற்றுமை எதுல இருக்கு? அவர்களாலையும் வந்துட்டு உணர முடியும், பார்க்க முடியும், கேட்க முடியும், அவர்களுக்கும் வந்து குடும்பம் இருக்கு, இப்படிதான் பாப்பீங்க. அதே தானே வந்துட்டு உயிரினங்களுக்கும், அதுங்களுக்கு அறிவு கிடையாது, ஆனா அதுங்களுக்கும் உணர முடியுது, பார்க்க முடியுது, அதுங்களுக்கும் வாழ்க்கையை ரசிக்குதுங்க. நம்ம அளவுக்கு ரசிக்காட்டி நம்ம அளவுக்கு ரசனை தன்மை இல்லாட்டி அதுங்களும் வந்து வாழ்க்கையை வாழதான் பாக்குதுங்க. அர்த்தமே இல்லாம நீங்க அதுங்களை வந்து கொலை செய்யறது, ஒரு நாய் சேர்ந்த தப்புக்கு வந்து லட்ச நாயை கொல்லணும்னு சொல்றது, இதெல்லாம் எந்த வகையிலங்க நியாயமாகும்? நான் அதுங்களை அப்புறப்படுத்தக்கூடாதுன்னு சொல்லல, தெருக்கல்ல இருந்தா அதை அப்புறப்படுத்துங்க, animal birth control பண்ணி அதுங்களை அப்புறப்படுத்துங்க. நாய் வெறுப்பாளர்கள், நாய்களை விரும்புபவர்கள் ரெண்டு பேருமே ஒன்றிணைந்து வந்து நாய்களுக்கு கவர்மெண்ட் பண்ண மாட்டேங்கிறாங்கல்ல. இப்ப மற்ற ஒரு விஷயம், ஒரு மனிதர்களுக்கு ஒரு ஹெல்ப் பண்றா ரொம்ப காம்ப்ளிகேட்டடுங்க. ஒரு அனிமல் பிரச்சனையை சால்வ் பண்றது ஈஸி, மனிதர்களுக்குன்னா அது நாயை ரைட்ஸ் ஒரு இதுவாகும். நம்ம ஒரு மனுஷங்களுக்கு வந்துட்டு அது இன்வால்வ் ஆகும்போது காம்ப்ளிகேட்டடாக நம்ம பயப்படுவோம், நம்ம பாட்டுக்கு பண்ண போயிட்டோம், அந்த மனுஷனுக்கு ஒரு எதிரி இருப்பான், அவனுக்கு எது இருப்பான் அப்படின்னு நம்ம ஒருத்தங்க அடைக்கலம் கொடுக்கறனா கூட அதுல அவ்வளோ பிரச்சனை இருக்குல்ல. அதையும் தாண்டி மனிதர்கள் வந்து மனிதர்களுக்கு ஹெல்ப் பண்றாங்கல்ல, மனிதர்களுக்கு ஹெல்ப் பண்ற எவ்வளவோ சிக்கல் இருக்கு. காசா போர்ல போறாங்க, அந்த பிரச்சனைகளை வந்துட்டு ரிப்போர்ட் பண்ணணுன்ட்டு போகிற ஜேர்னலிஸ்ட்டு கூட வந்து சுட்டு தள்ளுறாங்க. அதையும் தாண்டி மனிதர்கள் வந்து மனிதர்களுக்கு ஹெல்ப் பண்ணுறாங்க. ஆனால் விலங்குகளுக்கு ஹெல்ப் பண்ணும்போது அவங்களுக்கு அந்த பிரச்சனை எல்லாமே வரப்போகுது இல்லைங்க, குறைவு தானங்க. நீங்கள் ஏதோ ஒரு காட்டில் போயிட்டு ஒரு புலிக்கு பண்ணுறீங்கன்னா அங்கே ஒருத்தவங்க வந்துட்டு புலியை இல்லீகலாக வேட்டையாடுறவங்களை சுட்டுட்டான்னு கூட சொல்லலாம்னு வச்சுக்கோங்களேன். நான் தெருவில் நாய் இருக்குது, உங்களுக்கு நாய்கள் அப்புறப்படுத்தப்படணும். அதுங்களை வந்துட்டு நீங்கள் எல்லாம் ஒரு கூட்டம் சேர்ந்து, ஐயோ உனக்கு நாய் பிடிக்கும் எனக்கு நாய் பிடிக்காது, ரெண்டு பேரும் சேர்ந்து அதுக்கு போயிட்டு தடுப்பூசி போடுவோம். உன் பிரச்சனையும் தெரிஞ்சிச்சு என் பிரச்சனையும் தெரிஞ்சிச்சு, நானும் அதை உனக்கு அது கொல்லக்கூடாது எனக்கு அது இருக்கக்கூடாது, ரெண்டு பேரும் போய் அதுக்கு கருத்தடை ஊசி போடுவோம். ஏங்க அதை பண்ண மாட்டேங்கிறீங்க? காலில் விழுந்து கேட்குற படங்க. இந்த நாய் வளர்த்துட்டு இந்த வீட்டில் இந்த லாப்ரடாரு, ஜெர்மன் ஷெப்பர்டு இதெல்லாம் வளர்த்துக்கிட்டு வந்துட்டு நாய் லவ்வர்னு தயவு செஞ்சு வந்துடாதீங்க, கிளம்பி வந்துடாதீங்க. உங்களை விட அருவருக்கத்தக்க மக்கள் வேற யாருமே கிடையாது. 6 கோடி நாய் இந்தியாவில பட்டினி கிடக்குதுங்க, அதுங்களுக்கு வீடு இல்லாமல் இருக்கு, மற்றவங்களுக்கும் அது துயரத்தை உண்டாக்குது. நீங்க ஆனா அப்ப பிரீட் டாக்ஸ் வளர்க்குறீங்க. நீங்க என்னங்க ஃபாரின் யூஎஸ்லயே அங்க இருக்கீங்க, எதுவுமே தெருநாயெல்லாம் கிடையாதுங்கிற நிலைமைக்கு பட்டினி கிடந்துட்டு திரிஞ்சிட்டு இருக்குங்க. அதுங்களுக்கு வெறும் பார்லேஜி பிஸ்கெட் வாங்கி போட்டு உங்க வீட்டுல இருக்கிற நாய்க்கு மட்டும் ராயல் கேனன் வாங்கி போட்டுக்கிறீங்க. இதெல்லாம் மனசாட்சி இருக்கு அவங்களுக்குலாம். தயவு செஞ்சுங்க எல்லாரும் முன் வந்து இந்த பிரச்சனையை வந்துட்டு கவனிங்க, அறம் சார்ந்து கவனிங்க, இரக்கத்தோட யோசிங்க.